ஓம் சாந்தி. பரமாத்மாவின் தரிசனம் என்ற புத்தகத்தில் பரமாத்மா மற்றும் ஜீவாத்மாக்களின் வேறுபாடுகளின் விளக்க யோகம் என்ற தலைப்பில் முதலில் பரமாத்மாவை பற்றி அறிவோம். தூய்மை மற்றும் ஓங்கார சொரூபமான பரமாத்மாவை எல்லா ஆத்ம ஜோதிகளின் தந்தை, தானே தோன்றிய பிறப்பற்ற, கர்ப்பத்தில் வராத, உடலற்ற, நுகராத பரஞ்சோதி சொரூபமான பரமாத்மாவின் வழிபாடு ஜோர் ஜோதிர்லிங்கத்தின் சொரூபத்தில் செய்யப்படுகிறது. பிறப்பு இறப்பு இல்லாதவரே பரமாத்மா எனப்படுகிறார். எந்த ஒரு காரணத்தினாலும் அவர் பிறப்பு இறப்பு சக்கரத்தில் வரக்கூடிய அவதாரத்தை ஏற்றுக்கொள்வதில்லை. ஏனென்றால் பிறப்பு இறப்பு சக்கரத்தில் வரக்கூடியவர் பரமாத்மா ஆக முடியாது. பரமாத்மா ஒருவரே, பரமாத்மா பலர் அல்ல. பரமாத்மா அகிம்சையானவர். அனைத்து அவதாரங்களும் இம்சை செய்யக்கூடிய காரியங்களை செய்திருக்கின்றன. ஆகையால் பரமாத்மா இம்சை செய்யக்கூடிய அவதாரத்தை எடுக்க இயலாது. பரமாத்மா நுகராதவர். காமம், கோபம், பேராசை, பற்று, அகங்காரம், பொறாமையில் வரக்கூடிய, மேலும் உணவு உண்ணுதல், குடித்தல், வழிபடக்கூடியவர் பரமாத்மா ஆக முடியாது. பரமாத்மா எப்போதும் ஆரம்பம் மற்றும் முடிவற்றவர், அழிவு இல்லாதவர், நிலைத்திருப்பவர், இறப்பற்றவர். எப்போதும் அனைவருக்கும் நன்மை, மங்களம், சுபம் செய்யும் காரணத்தால் அவரை சதாசிவம் என்ற குணப்பெயரால் பாடப்படுகிறார். பரமாத்மா பாவ புண்ணியங்களிலிருந்து தனித்து மற்றும் விலகியும் இருக்கிறார். பாவ புண்ணியம் இல்லாமல் இருப்பதனால் பரமாத்மா பிறப்பு இறப்பு சக்கரத்தில் வருவதில்லை.
அடுத்து இப்பொழுது ஜீவாத்மாவை பற்றி பார்ப்போம். பிறப்பு இறப்பு சக்கரத்தில் வருகிற ஆத்மாக்கள் தன்னால் செய்யப்பட்ட கர்ம பலன்களை பொறுத்து சுகம் துக்கத்தை அனுபவிக்கிறது. ஆத்மாக்கள் அடிக்கடி மீண்டும் மீண்டும் பிறப்பு இறப்பு சக்கரத்தில் சுற்றி கொண்டிருக்கிறது. மேலும் இந்த ஜீவாத்மாக்களில் ஐந்து வகைகள் உள்ளன. பாவம் செய்பவர்களை பாவாத்மா என்று அழைக்கிறார்கள். பாவாத்மாக்கள் அநேகம் பேர் இருக்கிறார்கள். புண்ணிய காரியம் செய்பவர்களை புண்ணிய ஆத்மா என்கின்றனர். புண்ணிய ஆத்மா அநேகம் பேர் இருக்கிறார்கள். சிறந்த உயர்ந்த காரியங்களை செய்பவர்களை மகாத்மா என்று அழைக்கிறார்கள். மகாத்மா அநேகம் பேர் இருக்கிறார்கள். தர்ம ஸ்தாபனை செய்பவர்களை தர்மாத்மா என்கிறார்கள். தர்மாத்மாக்கள் கூட அநேகம் பேர் இருக்கிறார்கள். ராமர், கிருஷ்ணர் போன்றவர்களை தேவாத்மாக்கள் என்று அழைக்கிறார்கள். தேவாத்மாக்கள் அநேகம் பேர் உள்ளனர். இவர்கள் அனைவரும் உடலை பெறக்கூடிய ஆத்மாக்கள். ஜீவாத்மாக்களுக்கு ஒவ்வொரு பிறவியிலும் வெவ்வேறு பெயர்கள் உள்ளன. அவைகள் பாவ புண்ணியங்களை சார்ந்து இருக்கக்கூடிய ஆத்மாக்களாக இருக்கிறார்கள். பிறப்பு இறப்பு சக்கரத்தில் வரக்கூடிய சரீரதாரிகளாக இருக்கிறார்கள். பாவாத்மா, புண்ணியாத்மா, தேவாத்மா, மகாத்மா, தர்மாத்மா என பல வகைப்பட்ட ஆத்மாக்களாக உள்ளனர். ஓம் சாந்தி.